துன்புறுகிறவன் பாக்கியவான் என்கிறது ஒரு புனிதையின் சரிதை. துன்புறுகிறவன் பாக்கியவான் என்கிறது ஒரு புனிதையின் சரிதை. அதனால்தான் ஏழைகளின் துன்பத்தைப் பற்றியே புலம்புகிறது என் கவிதை. துன்புறுகிறவன் பாக்கியவான் என்கிறது ஒரு புனிதையின் சரிதை. அதனால்தான் ஏழைகளின் துன்பத்தைப் பற்றியே புலம்புகிறது என் கவிதை. ஏழை புலவனின் புலம்பல்தான் தத்துவம். ஏழை புலவனின் புலம்பல்தான் தத்துவம். சமத்துவத்தை பற்றி புலம்புவதுதான் தத்துவத்தின் மகத்துவம். ஏழை புலவனின் புலம்பல்தான் தத்துவம். சமத்துவத்தை பற்றி புலம்புவதுதான் தத்துவத்தின் மகத்துவம். காரல் மார்க்சின் வறுமையில் பிறந்தது கம்யூனிசம். காரல் மார்க்சின் வறுமையில் பிறந்தது கம்யூனிசம். பட்டினத்தார் வாழ்க்கையே மாற்றியது சந்நியாசம். காரல் மார்க்சின் வறுமையில் பிறந்தது கம்யூனிசம். பட்டினத்தார் வாழ்க்கையையே மாற்றியது சந்நியாசம். வறுமையில்தானே பிறக்கிறது மனிதநேயம். வறுமையில்தானே பிறக்கிறது மனிதநேயம். நாமும் இயேசுவைப் போல ஏழைகளை நேசிப்பதுதானே புனித நியாயம். நாமும் இயேசுவைப் போல ஏழைகளை நேசிப்பதுதானே புனித நியாயம். அன்று பணக்காரர்கள் வரவே இல்லை இயேசுவின் பக்கம். அன்று பணக்காரர்கள் வரவே இல்லை இயேசுவின் பக்கம். இன்றும் கூட இயேசு இருக்கும் இடைந்தானே ஏழைகளின் சொர்க்கம். அன்று பணக்காரர்கள் வரவே இல்லை இயேசுவின் பக்கம். இன்றும் கூட இயேசு இருக்கும் இடைந்தானே ஏழைகளின் சொர்க்கம். இயேசு என்றுமே ஏழையின் பக்கம்தான். இயேசு என்றுமே ஏழைகளின் பக்கம்தான். என்று ஏழைகளுக்கு நற்கருணை பேழையில் இருக்கும் இடமெல்லாம் சொர்க்கம்தான். இயேசு என்றுமே ஏழைகளின் பக்கம்தான். இன்று ஏழைகளுக்கு நற்கருணை பேழை இருக்கும் இடமெல்லாம் சொர்க்கம்தான். ஏழைகளை நேசிப்பவன் இறை மகனைப் போல மாறுகிறான். ஏழைகளை நேசிப்பவன் இறை மகனைப் போல மாறுகிறான். இன்றும் கூட சில பணக்காரன் பரத்தையிடம் வரங்கேட்டு மலத்தைப் போல நாறுகிறான். ஏழைகளை நேசிப்பவன் இறை மகனைப் போல மாறுகிறான். இன்றும் கூட சில பணக்காரன் பரத்தையிடம் வரத்தை கேட்டு மலத்தைப் போல நாறுகிறான்.
என்றுமே மூளையுள்ளவன் ஏழைக்கு இறங்குவான். என்றுமே மூளையுள்ளவன் ஏழைக்கு இறங்குவான். மூளை இல்லாதவன் பணத்தை பண வேட்டையாடுவோரிடம் கொடுத்துவிட்டு எதிர்காலத்தை பற்றி புலம்புவான். என்றுமே மூளையுள்ளவன் ஏழைக்கு இறங்குவான். மூளை இல்லாதவன் பணத்தை பண வேட்டையாடுவோரிடம் கொடுத்துவிட்டு எதிர்காலத்தை பற்றி புலம்புவான். இன்றுள்ள வறுமை முதியோரையும் வாட்டுகிறது. இன்றுள்ள வறுமை முதியோரையும் வாட்டுகிறது. சில நல்ல ஊடகம் அந்த கொடுமையையும் நமக்கு காட்டுகிறது. இன்று வறுமை முதியோரையும் வாட்டுகிறது. சில நல்ல ஊடகம் அந்த கொடுமையையும் நமக்கு காட்டுகிறது. இன்று சில முதியோரை பெற்ற பிள்ளைகளே கைவிட்ட நிலை. இன்று சில பெற்றோரை பிள்ளைகளே கைவிட்ட நிலை. இதுதான் பிள்ளைகள் பெற்றோரை உயிரோடு கொல்லும் கொலை. இன்று சில முதியோரை பெற்ற பிள்ளைகளே கைவிட்ட நிலை. இதுதான் பெற்றோர்களை உயிரோடு கொல்லும் கொலை. கெட்டும் பட்டணம்போ என்பது பழமொழி. கெட்டும் பட்டணம்போ என்பது பழமொழி. இப்போது வறுமையில் வாடுவோருக்கு பட்டணத்தில் இடமில்லை என்பதுதான் புதுமொழி. கெட்டும் பட்டணம்போ என்பது பழமொழி. இப்போது வறுமையில் வாடுவோருக்கு பட்டணத்தில் இடமில்லை என்பதுதான் புதுமொழி. இத்தாலி கிராமங்கள் வாழ ஆள் இல்லாமல் பாழாய் போய்விட்டது என்கிறது ஊடகம். இத்தாலி கிராமங்கள் வாழ ஆள் இல்லாமல் பாழாய் போய்விட்டது என்கிறது ஊடகம். இந்த கொடுமைதான் நவீன நாகரிகம் நடத்தும் நாடகம். இத்தாலி கிராமங்கள் வாழ ஆள் இல்லாமல் பாழாய் போய்விட்டது என்கிறது ஊடகம். இந்த கொடுமைதான் நவீன நாகரிகம் நடத்தும் நாடகம். பணக்கார நாட்டில் ஏழைக்கு ஏது வீடு? பணக்கார நாட்டில் ஏழைக்கு ஏது வீடு? இதுதான் மனித சமுதாயத்தை பிடித்த கேடு. பணக்கார நாட்டில் ஏழைக்கு ஏது வீடு? இதுதான் மனித சமுதாயத்தை பிடித்த கேடு.